மேக்சிமம் என்னுடைய யூடியூப் கமெண்ட்ஸில் வந்த கேள்வியெல்லாம் பார்த்தீங்கன்னா, பூ வைக்கலாமா பொட்டு வைக்கலாமா, பொட்டு வைக்கிறதுனால என்ன ஆயிரப்போகுது, இல்லை கூடாது அப்படின்னு சொன்னால் பைபிளில் எங்கே போட்டிருக்கிறதுன்னு அடுத்த கேள்வி வரும். கரெக்ட் தானே? நிறைய கிறிஸ்தவர்கள் பொட்டு வைக்கிறார்களே, ஏன் நீங்கள் வைக்கிறது இல்லை? பாரம்பரியமாய் சில விஷயங்களை நம்ம தமிழகத்தில் ஃபாலோ பண்ணிட்டு வர்றோம். ஆனால் இங்கே எல்லாம் பவுலுடைய வார்த்தையை நம்ம ஒப்பிட்டு, வேதத்தில் இல்லாவிட்டாலும் கூட பவுலுடைய வார்த்தையை வச்சு இந்த உலக மக்கள் அல்லது நம்ம தமிழ் மக்கள் பொதுவாக என்ன நினைக்கிறாங்க, இந்த மாதிரி பெருசாக குங்குமம் பொட்டு இந்த மாதிரி வைத்திருக்கும் பொழுது அவர்கள் இந்து மார்க்கத்தையோ வேறு சில மார்க்கத்தையோ சேர்ந்தவர்கள் என்று அவர்கள் ஈஸியாக ஒரு முடிவுக்கு வருகிறார்கள். அது மாத்திரமல்ல, இந்த பொட்டு வைக்குதல் என்பது அவங்களுடைய விக்கிரக வழிபாட்டிலிருந்து தொன்று தொட்டு வரக்கூடிய ஒரு பழக்கமாகவும் இருக்கிறது. பவுல் இருந்தால் என்ன சொல்லியிருப்பார்? உன் சகோதரனுக்கோ ஒரு சகோதரிக்கோ நீ இடறல் உண்டாக்க வேண்டாம். அவங்களே இப்ப என்ன நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க, இவங்க பொட்டு வைக்காம இருக்கிறாங்க, கிறிஸ்டியனா இருப்பாங்களோ? யாரு சொல்றா? மற்ற மார்க்கத்தினர். இப்ப நீங்க இந்த மாதிரி வச்சுட்டு போகும்போது அவங்க என்ன சொல்லுவாங்க, நேத்து கிறிஸ்டியனா இருந்தீங்க, இன்னைக்கு மதம் மாறிட்டீங்களோ? இல்லைங்க, அதெல்லாம் இல்லைங்க. அப்ப ஏன் இப்போ கிறிஸ்டியன்ஸ்லாம் வைக்க மாட்டாங்களே, நீங்க ஏன் வச்சிருக்கிறீங்க? வச்சா ஒன்றும் இல்லைங்க, அவங்களுக்கு தெரியாது. ஒன்னே ஒன்று தான் அவங்களுக்கு தெரியும், இவங்களுக்கென்று ஒரு இது இல்லை போல் இருக்கு. பிரியமானவர்களே, அடுத்தவங்க இடறுவதற்கு ஏதுவாக நாம் என்ன செய்ய வேண்டாம், நடக்க வேண்டாம். மற்றவர்கள் நம்மை தவறாய் பேசுவதற்கான சூழ்நிலை உருவாகிறது. அந்த மாதிரி சூழ்நிலையில நாம் இதை என்ன செய்ய வேண்டும், தவிர்க்க வேண்டும். இது எல்லாவற்றிலும் ஃபாலோ பண்ணுங்க. என்னுடைய சகோதரன் இடறி போவதற்கு, என்னுடைய சகோதரி இடறி போவதற்கு நான் இடம் கொடுக்க மாட்டேன். சிம்பிளா. ஏன்னா பவுலா இருந்தா இப்படிதான் சொல்லுவார். அங்க போய் நாம அறிவை பயன்படுத்த முடியாது. அதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்க. அதே சமயத்துல அந்த மாதிரி யாராவது சகோதர சகோதரிகள் வந்தா, சில பேர் அந்த மார்க்கத்திலிருந்து வந்திருப்பாங்க, அவ்வளவு எளிதாக இதையெல்லாம் விட்டு கொடுக்க முடியாது. It takes time. டைமை நம்ம கொடுப்போம். அந்த மாதிரி சமயங்களில் நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா எங்களுடைய நான் கோயம்புத்தூர்ல இருந்தபோது ஒரு வீட்டில் அப்படி தான் பயங்கரமாக வந்தாங்க. வந்த அன்னைக்கு வந்த ஒரு சிறப்பு போதகர் பயங்கரமாக பேசி விட்டார். எப்படி நீங்கள் இப்படி வரலாம், இது இப்படி பொட்டு வைக்கலாமா? அவங்க எங்களுக்கு தான் தெரியும் அவங்க அன்னைக்கு தான் வந்திருக்கிறாங்கன்னு சொல்லி. அவங்கள கஷ்டப்பட்டு பாடுபட்டு நாங்கள் போய் சுவிசேஷம்லாம் சொல்லி ஒரு நாள் வாங்க பைபிள் ஸ்டடி கேளுங்கன்னு சொல்லி கஷ்டப்பட்டு கூட்டிகிட்டு வந்திருக்க, ஒரே நாள்ல அவர் என்ன பண்ணிட்டாரு, அடிச்சு துரத்திட்டாரு. கர்த்தரை ஏற்றுக்கொள்ளுவதற்கு முன்பதாக அவங்க பாவம் ஹஸ்பண்ட் வந்து சில இடங்கள்ல வந்து ரட்சிக்கப்படாதவங்களா இருக்கலாம், மனைவி வந்து இப்படித்தான் இருக்கணும்னு அவர் கம்பல் பண்ணக்கூடியவராக இருப்பார்.
அதே மாதிரியே அவங்க சபைக்கு வருவாங்க, அதே மாதிரியே போவாங்க. ஓகே, it takes time. நம்ம எல்லாரையுமே வந்து எடுத்தோம் கவிழ்த்தோம்னு சொல்லி பேசிவிடக்கூடாது. கொஞ்சம் ஞானமாக இருக்க வேண்டும். அதை ஒரு சுவிசேஷ ஊழியம் செய்யக்கூடிய ஒரு ஊழியனுக்கு தான் இதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் தெரியும். சபையில் வரக்கூடிய விசுவாசிகளுக்கு இதெல்லாம் தெரியாது. திடீர்னு வந்து பக்கத்தில் என்னம்மா இப்படி பொட்டெல்லாம் ஒரு வயதான அம்மா பக்கத்தில் உட்காந்தாங்கன்னா முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். என்ன இப்படிலாம் வந்திருக்கிறீங்க, அடுத்து அவங்க வரவே மாட்டாங்க. பாவம் போதகர் கஷ்டப்பட்டு அவங்கள எதோ சொல்லி சார கூட்டு வந்திருப்பாரு. நம்மளும் ஒரு காலத்தில் அப்படித்தான் இருந்திருப்போம். பின்னாளிலே அதெல்லாம் மாற்றப்படும். அப்ப எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று நாம எதையும் செய்து விடக்கூடாது.